ஐயா, உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? உங்களுடைய கோரிக்கை என்ன? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை? சாலை வசதி, நீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, அது சம்பந்தமாக நீங்கள் மக்களுக்கு சொல்லலாம், மக்களுக்கு அதிகாரிகளுக்கும் சொல்லலாம்.
நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா தீத்தானிப்பட்டி கிராமம். என்னுடைய பேர் எம் பிரமையா. நான் வந்து ஒரு சமூக சேவகர். இந்த தீத்தானிப்பட்டி கிராமத்தில் வந்து இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்துக்கும் என்னுடைய கோரிக்கையை நான் தெளிவுபடுத்துகிறேன். இந்த தீத்தானிப்பட்டி குடித நீர் பிரச்சனையாக 2012-13இல் போட்ட டேங்க், இந்த டேங்க் இது இவ்வளோ காலம் வரையிலும் நல்லபடியாக இயங்கிட்டு இருந்தது. இந்த மோட்டார் இதை வச்சு தான் ஹரிஜன மக்களுக்கு தண்ணி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு அதனால் எங்களுக்கு இந்த சாலை வசதி பண்ணி கொடுங்க. இதெல்லாமே எங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஊரணி இருக்குது, காளியம்மன் கோயில் ஊரணின்னு ஒன்று இருக்குது. இதை கொஞ்சம் நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த என்ஆர்ஜிஎஸ் ஸ்கீமில் போட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை வேலை பார்த்து அதில் தண்ணியை நிரப்பிடுவோம். மழை காலங்களில் தண்ணியை நிரப்பிக்கிடுவோம். இது மாதிரி வறட்சி காலங்களில் எங்களுக்கு ஆடு மாடு குளிப்பாட்டுறதுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் பயன்படும். இதை வந்து மாவட்ட நிர்வாகம் இதை ஒரு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட அதிக ஆட்சித்தலைவர் அவர் கூட அந்த ஏடி பஞ்சாயத்து கரம்பக்குடி பிடிஓ எல்லாருக்கும் எங்கள் தாழ்மையான வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் எங்களுக்கு சேங்ஷன் பண்ணியிருக்கீங்க, இதை முழுமையாக நிறைவேற்றி கொடுப்பீங்கிற நம்பிக்கை உங்களை நம்பி இருக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா தீத்தானிப்பட்டி கிராமம். இது வந்து ஆதி திராவிடர் குடியிருப்பு. ஆதி திராவிடர் மக்கள் சுமார் 250 குடும்பம் இருக்கிறோம். ஏறக்குறைய 1000 வாக்காளர் இருக்கிறோம் அந்த ஊரில். எங்களுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து ஆதி திராவிடர் நலத்துக்குன்னு ஏகப்பட்ட பணத்தை ஒதுக்கீடு பண்ணுறாங்க. இந்த பணத்தை வந்து எந்த ஒரு நலத்திட்டத்துக்கும் எங்கள் மக்களுக்கு பயன்படுறதில்லை. எங்களுக்கு ஏரிகள் இல்லை, குளங்கள் இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வீடு வசதி இல்லை, சாலை வசதி இல்லை. எங்களுக்கு ஒதுக்குற பணங்களெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியல. எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணங்கள் எங்களுக்கு செலவு பண்ணணும். எங்களுடைய நாங்கள் இனிமேல் நாங்கள் வந்து தூங்க மாட்டோம். நாங்களாம் இப்போ முழிச்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி, மத்திய அரசு நிதி என்ன, மாநில அரசு நிதி என்ன? இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மாநில அரசு மத்திய அரசு எவ்வளவு கோடி ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க? இந்த ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள்லாம் எங்கே, என்ன வேலைக்கு பயன்படுத்துறீங்க? எங்களுக்கு எந்த வேலைக்கும் பயன்படுத்தலை. எனவே மத்திய மாநில அரசுகளுக்கு கடுமையான வேண்டுகோள், எங்கள் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை எங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வராத பட்சத்தில் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறோம். நாங்கள் இன்னும் போராடி பெற வேண்டிய சட்ட ரீதியாக நாங்கள் போராடுறதுக்கு தயாராக இருப்போம். எங்களுக்கு ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரணும். எங்களுக்கு இந்த ஊரணியை இம்மிடியட்டாக சீர்படுத்தணும். எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. எங்களுக்கு 1000 மனுவுக்கு மேலே மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஊரணி வந்து இந்த ஊரணிக்கு கிட்டத்தட்ட 2000 பேருக்கு 2000 மக்கள் குளிக்க வேண்டிய இடம் இது. இந்த ஊரணி சுற்றி 2000 பேர் குடியிருக்காங்க. இந்த 2000 பேருக்கும் குளிக்கிறதுக்கு இந்த ஊரணியை மீண்டும் சுத்தப்படுத்தி கொடுக்கணும். ஏறக்குறைய ஒரு ஏக்கர் குறையாம இந்த இடம் ஊரணி இருக்குது. இந்த இடத்துல சுத்தம் பண்ணி எங்களுக்கு மத்திய மாநில அரசு நிதியிலேருந்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஆதரவு ஒதுக்கப்பட்ட நிதியிலேருந்து இந்த மேம்பாடெல்லாம் செஞ்சு கொடுங்க. நீங்கள் இதை நாங்கள் வந்து கட்டாயப்படுத்துகிறோம் அரசுக்கு. எங்களுக்கு இது நீங்கள் செய்யக்கூட முடியாத பட்சத்தில் நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. போராடுவோம், இனிமேல் ரோட்டில் நிற்போம். அதனால் தாழ்மையும் கேட்டுக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் எங்கள் விஷயத்தில் முழு கவனம் செலுத்தணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்
எச்சரிக்கையும் கூட.
அது மாதிரி நம்ம வந்து இந்த குளத்தை நம்ம தலைமுறையில நம்ம இதை சீர்படுத்தலைனால் வருங்கால சந்ததிகள்லாம் ஏமாத்திடுவாங்க. வருங்கால சந்ததியினருக்கு நம்ம இந்த குளத்தை பண்ணி கொடுக்கணும். இந்த குளம் நம்ம வருங்கால சந்தை அரசும் ஏமாத்துறாங்க, மக்களும் ஏமாத்துறாங்க. அதனால ஜாதி ரீதியாக இனி இறங்கினா தான் இந்த விஷயங்கள் நடக்குங்கிற ஒரு நிலை வந்துட்டோம். எனவே மத்திய மாநில அரசுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம அனைத்து போராட்டத்தையும் கையில் எடுப்போம் என்பது நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பா
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா தீத்தானிப்பட்டி இருக்கிற ஏரியா வந்து தீத்தானிப்பட்டி கிராமம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டிக்கு உட்பட்ட தீத்தானிப்பட்டி ரேஷன் கடை, அங்காடி கடை. இந்த ரேஷன் கடை வந்து காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 7 மணி வரைக்கும் ரேஷன் விநியோகம் பண்ணுறாங்க. ஒரு மாதத்துக்கு 8 நாள் தான் வேலை நாள் நடக்குது. இந்த ஊரில் இருக்கிறது எல்லா குடியிருப்பு ஏற்றும் 420 கார்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 40 கார்டுக்கு தான் ரேஷன் கொடுக்குறாங்க. 8 நாளைக்கு 320 கார்டுக்கு தான் இங்கே ரேஷன் கொடுக்க முடியும். பாக்கி இந்த 100 கார்டுக்கு ரேஷன் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஊரில் இருக்குது. அதனால் இந்த ரேஷன் கடையை வந்து முழு நேர பணியாளராக ஆக்கணும். இந்த ரேஷன் கடைக்கு முழு நேர பணியாளர் ஆக்கினா தான் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பயன் கிடைக்கும். ஆகவே தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். எங்கள் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கூட்டுறவு இணை இயக்குனர் எல்லாருக்கும் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். சம்பட்டு விடுதி கூட்டுறவு சங்கத்துடன் இணைந்த தீத்தானிப்பட்டி அங்காடி ரேஷன் கடையை முழு நேர பணியாக மாற்றுவதற்கு எங்களுடைய கோரிக்கையை பணிவுடன் வேண்டுகிறோம்.